நம்ம village samayal இல் இன்னைக்கு முருங்கைக்கீரை பொடி பண்ணலாம். போய் பொரிச்சிட்டு எல்லாம். கட்டாயம் வீட்டுக்கிட்ட ஒரு முருங்கை செடி வச்சுக்கோங்க. இது எப்போ வேணாலும் நம்மளுக்கு பயன்படும். நல்லா உணர்த்து காத்துக்கு நல்ல விலையாக பொரிச்சு எடுத்துக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு சட்டி எடுத்து மேலே வைக்கிறேன். 2 கூடு கடலைக்கொட்டை வறுத்து எடுத்துக்கலாம். கடலக்கொட்டை வெடிக்குது, மேலே எடுத்து கொட்டிக்கலாம். கருப்பெல்லாம் 2 கூணு நல்லா அப்படி பொரியணும். வரமிளகாய் 5, 2 கூடு கொத்தமல்லி, கடலை பருப்பு ஒரு கூணு, கூடவே ஒரு கூடு உளுந்த பருப்பு. சேர்ந்து போச்சு. போதுமான பெருங்காயத்தூள், ஒரு கூணு எண்ணெய். சுத்தமான முருங்கை தழை கொட்டுறேன். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மொறு மொறுன்னு ஆகணும். மேலே எடுத்து கட்டிக்கலாம். ஆறுனா சரியா போயிடும். ஒரு எலுமிச்சம்பழம் தேடு புளி போட்டுக்கலாம்.
வறுத்துட்டு பொடி பண்ணிக்கலாம். வறுத்து வச்சு புளியும் சேர்த்திக்கலாம். போதுமான உப்பு, உப்பையும் சேர்த்திக்கலாம். இப்படி பரு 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 பருன்னு அரைச்சிட்டே போதும், இடிச்சிட்டே போதும். வறுத்து வச்ச முருங்கைக்கீரை போட்டு பொடி பண்ணிக்கலாம். பொடி மஞ்சள் பாச்சி வறுத்து எடுத்துக்கலாம். மஞ்சள் பாச்சி இடிச்சு வச்சு பொடி கொட்டிக்கலாம். பொடி மஞ்சள் பாச்சி வறுத்து எடுத்துக்கலாம். சத்தான முருங்கைக்கீரை பொடி ரெடி. வாங்க சாப்பிடலாம். தொட்டு சாப்பிடு சாமி, தொட்டு சாப்பிடு, தொட்டு சாப்பிடு. இந்த பொடியில் தொட்டு சாப்பிடு, தொட்டு சாப்பிடு சாமி. நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். நல்ல மணமாக நல்ல ருசியாக இருக்குது. எல்லா சத்தும் இருக்குது. சத்து கிடைக்கும், ரத்தம் கிடைக்கும், ரத்தம் ஊறு, கண்ணுக்கு நல்லது, உடம்புக்கு நல்லது. இதை வந்து செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம பிள்ளைங்களையும் செஞ்சு கொடுங்க. ஏதோ மாதம் ஒரு தடவையாவது இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. செஞ்சு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டா ஒரு மாதத்துக்கு கெடாது. அப்பப்போ போட்டுக்கலாம். பள்ளிக்கூடத்துக்கு கூட பிள்ளைகளுக்கு தோசைக்கு போட்டு கொடுக்கலாம், இட்லிக்கு போட்டு கொடுக்கலாம். விரும்பி சாப்பிடுங்க. இதில் அவ்வளோ ஒரு சத்து இருக்குது. நல்லா ரத்தம் கிடைக்கும், இரும்பு சத்து நல்லா கிடைக்கும்.